ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, அறுபடை வீடு கொண்ட முருகப்பெருமானே போற்றி போற்றி. என் செல்ல பிள்ளையே, உன்னிடம் ஒரு உண்மையை சொல்ல இந்த திருச்செந்தூர் முருகன் தவித்து கொண்டிருக்கிறேன். இந்த நல்லதொரு காலை பொழுதில் நான் சொல்வதை சட்டென கேள். உனக்கானது நிச்சயமாக நல்லது நடக்கும். இந்த நல்லதொரு காலை பொழுதில் இந்த முருகப்பெருமான் சொல்வதை கேள். நீ எப்போதும் மகிழ்ச்சியாக இருக்க பழகிக்கொள். ஏன் கவலைப்படுகிறாய்? எதுவும் இல்லை என்றோ, அல்லது என்ன நடந்து விடுமோ, அல்லது எல்லோரும் என்ன பேசுவார்களோ, என்னிடமே இல்லையே, இப்படி சொல்வதை முதலில் தவிர்த்து விடு. இல்லை என்ற வார்த்தை உன்னிடத்தில் இருந்து வரவே கூடாது. உன்னுடைய பிரச்சனைகளை எல்லாம் இந்த திருச்செந்தூர் முருகப்பெருமானிடம் ஒப்படைத்து விடு. உன் அனைத்து பாரத்தையும் நான் தாங்கிக் கொள்கிறேன். என் செல்லப்பிள்ளை ஒரு நாளும் கலங்கக்கூடாது. இந்த முருகப்பெருமான் நான் இருக்கிறேன். எதற்காக கவலைப்பட்டு கொண்டிருக்கிறாய்? எதற்கும் பயப்படக்கூடாது. எதுவும் நடக்காது. கவலை இல்லாமல் இரு. எவரையும் நெருங்க விட மாட்டேன் உன் அருகில். உனது சுவாசத்தை கூட எனது அனுமதியின்றி எவரும் சுவாசிக்க முடியாது. எவரும் உன்னை தவறாக கூட பேச விட மாட்டேன். கவலைப்படாமல் இரு. சில இடங்களில் துவண்டு போய் விடுகிறாய். நீ துவண்டு போய் தைரியம் இழந்து இருக்கும் அளவிற்கு எந்த காரியமும் இப்பொழுது நடக்கவில்லை. ஏனென்றால் நீயே தோற்றுவிட்டது போல் ஒரு பொய்யான எண்ணத்தை உருவாக்கி உனக்குள் இருக்கும் நிம்மதியை இழந்து கொண்டே வருகிறாய். நிம்மதி இல்லாமல் எப்படி நீ வாழ்வாய்? உன் நிம்மதியை விட வெற்றி தோல்வி பெரியது இல்லை. உன் நிம்மதியை குலைக்கும் அளவிற்கு ஒரு வெற்றியோ தோல்வியோ அதை உன்னிலிருந்து தூரமாக்கி விடு. ஏனென்றால் வெற்றி என்பது ஏது ஒரு விஷயத்தை கையில் எடுத்து அதற்கான நுட்பங்களை கற்று அதனில் போட்டியிட்டு உழைத்து வெல்வதுதான் வெற்றி. தோல்வியோ வெற்றி என்பதை விட அதிக கற்றுத்தரும் ஆசான். ஒரு ஆசான் கற்றுத்தரும் பாடம் அனைத்தும் நமக்கு தோல்வி கற்றுக் கொடுக்கும். புரிகிறதா? ஆகவே தோல்விக்கு நிறைய ரூபங்கள் இருக்கும். அது என்ன தெரியுமா? துரோகம், ஏமாற்றி வெல்வது என நிறைய விஷயங்கள் சேர்ந்ததுதான் தோல்விகள். அவைகள் உனக்கு கற்றுத்தரும் பாடமே வாழ்க்கையில் வெற்றியை மற்றும் குவிக்கும் வண்ணம் இல்லாது வெற்றியின் சாதனைகளாக உன்னில் அமையக்கூடியது. தோல்வியிலும் தனிமையிலும் கற்ற பாடம் குரு போதித்த பாடங்களுக்கு ஒப்பிட்டு கூறலாம். தோல்வி என்பது வேறு, தற்காலிகமாக ஒன்றில் வெற்றி அடையாததேதான். ஆனால் நீ மேலும் மேலும் முயற்சித்தால் நிச்சயமாக வெற்றி பெறலாம். தோல்வியில் தேராமல் முயலாமல் இருப்பதுதான் உண்மையான தோல்வியின் வீழ்ச்சி. இதை முதலில் புரிந்து கொள்.
நான் உன்னை அந்த அளவிற்கு போக விடமாட்டேன், கவலையே படாதே. உலகத்தில் என்ன மாறினாலும் நகன்றாலும் நான் உன்னை எப்போதும் விட்டு உன்னை விட்டு விலக மாட்டேன். நேரத்தில் குறிக்கும் கடிகாரத்தை பார். வாழ்வில் உன் உழைப்பு எப்படி இருக்க வேண்டும், உழைப்பின் முக்கியத்துவத்தை உனக்கு புரிய வைக்கும். அன்பு என்பது ஒருவரை நாம் நேசிப்பது மட்டுமல்ல, வெறுப்பு என்ற எதிர்மறையை மறந்து நீ நேசிக்கும் முறையில்தான் உனக்கு உன்னை சுற்றி உள்ளவர்கள் அமைவார்கள். ஆகவே பேதமின்றி நேசிக்க எண்ணத்தை வளர்த்துக்கொள். அது உன்னால் ஒரு சூழ்நிலைகளில் முடியாத போது வெறுக்க நினைக்காதே, அந்த இடத்தில் இருந்து நகன்று சென்றுவிடு. ஆகவே நான் சொல்வது என்ன, நீ ஒரு நாளும் கலங்கக்கூடாது. நான் இருக்கிறேன் என்பதற்காக ஏன் கவலைப்பட்டு கொண்டே இருக்கிறாய்? எதற்கும் பயப்படாது, எதுவும் நடக்காது. உன்னிடத்தில் யாரையும் நெருங்க விட மாட்டேன். கவலைப்படாதே. நீ தேவையில்லாமல் பயந்து கொண்டிருக்கிறாய். உனக்கு தேவைப்படும் அனைத்தும் உன்னை வந்து நிச்சயமாக சேரும். ஆனால் நான் ஒன்று சொல்லட்டுமா? இருப்பதை வைத்து சிந்தித்து வாழ கற்றுக்கொள், அனுசரித்து போக கற்றுக்கொள். அதில் ஒன்றும் தவறே இல்லை. இதனால் நாளை உனது தலைமுறை செம்மையாகும். அவசரப்படாமல் இரு. அனைத்தும் உன்னை தேடி வரும் காலம் வந்து கொண்டுதான் இருக்கு. எதிரிகள் இல்லை உனக்கு, இருந்தாலும் ஓடி ஒழிந்து விடுவார்கள். விரைவில் வாழ்க்கையில் நல்லதொரு மாறுதல்கள் ஏற்பட்டு கண்களின் நீர் வழிய எனது வருகைக்காக காத்திருப்பாய். முருகா முருகா என்று என் வருகைக்காக காத்திருப்பாய். எனது புன்னகைக்காக காத்திருப்பாய். எனது முகத்தில் ஏற்படும் புன்னகையை காண்பதே ஒரு விதமான அதிர்ச்சிதான். எவருக்கும் அந்த பாக்கியம் எளிதில் கிடைக்காது. இன்றும் எனது அசைவிற்காக அனைத்து ஜீவராசிகளும் காத்து கொண்டிருக்கிறது. கவலைப்படாதே. இன்றைக்கு எந்த மன உணர்வில் இருக்கிறாயோ அதே மன உறவில் என்றும் இருக்க பழகு. எந்த வித முயற்சியும் இல்லாமல் உன்னை கரை சேர்த்து விடுகிறேன். என்னிடம் திடமான நம்பிக்கை வைத்தாலே போதும், எல்லாம் தானே கிடைக்கும் என்பதில் தளர்வடையாத நம்பிக்கையுடன் இருக்க வேண்டும். ஏனென்றால் எல்லா விளைவுகளுக்கும் ஒரு காரணம் உண்டு. அந்த காரணம் உனக்கு நன்மை தருவதற்கு ஏற்பட்டதே என நம்பு. முதலில் வாழ்க்கைக்கு நம் மீது எந்த வெறுப்பும் கிடையாது. அது எப்போதும் நம்மை மன்னித்து கொண்டேதான் இருக்கிறது. நாம் இயற்கையோடு இசைந்து சிந்திப்பதன் மூலம் வாழ்க்கை நமக்கு ஆரோக்கியம், வலிமை, இணக்கம், சமாதானம் ஆகியவற்றை கொண்டு வருகிறது. எதிர்மறையான வேதனையூட்டும் நினைவுகள், கசப்பான உணர்வுகள் மற்றும் தீய எண்ணங்கள் நமக்குள் இருக்கும் வாழ்க்கை சிந்தனையின் சுதந்திரமான ஓட்டத்தில் அது இடைஞ்சல்களையும் தடைகளையும் ஏற்படுத்தும். ஆகவே மன நெகிழ்ச்சியுடன் நோயின்றி இருக்க மன்னிப்பு கூட அவசியம்தான். மன அமைதிக்கும் ஒளிமயமான எதிர் ஆரோக்கிய ஆரோக்கியத்திற்கும் அடுத்தவர்கள் மன்னித்தல் மிகவும் இன்றியமையாதது.
நமக்கு நல்ல ஆரோக்கியமும் மகிழ்ச்சியும் வேண்டுமென்றால் நமக்கு தீங்கு விளைவித்தவர்கள் அனைவரையும் மன்னிக்க வேண்டும். இதை முதலில் கற்றுக்கொள். நம்முடைய எண்ணங்கள் தெய்வீக விதி மற்றும் தெய்வீக ஒழுங்குடன் ஒத்திருக்குமாறு பார்த்து கொள்வதன் மூலம் நம்மை நாமே மன்னித்து கொள்ளலாம். முதலில் அடுத்தவர்களில் நாம் மன்னிக்காவிட்டால் நம்மை நாமே மன்னிக்க முடியாது தானே. அந்த மன்னிக்கும் நிலையை பெறுவது எப்படி? சற்று யோசித்து பார். வாழ்க்கைக்கு நம் மீது எந்த வெறுப்பும் கிடையாது. அது எப்போதும் நம்மை மன்னித்து கொண்டே இருக்கிறது. அதைத்தான் நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன். கவலைப்படாதே. முதலில் அடுத்தவர்களில் நாம் மன்னிக்காவிட்டால் நம்மை நாமே மன்னிக்க முடியாது தானே. ஆகவே எந்த தருணத்திலும் நீ ஒன்றை மட்டும் நம்ப வேண்டும். இந்த முருகப்பெருமான் நான் உன்னோடு இருக்கின்றேன் என்று, உனக்கு நல்லது மட்டுமே செய்வேன் என்றும் அதைத்தான் நீ நம்ப வேண்டும். கவலை கஷ்டங்கள் உனக்கு மட்டும்தான் என்று புலம்பாதே. இங்கு சந்தோஷத்தை மட்டும் அனுபவிக்கும் மனிதர்கள் எவரும் இல்லவே இல்லை. நீயும் ஒரு காலத்தில் சந்தோஷமாகத்தான் இருந்தாய். சந்தோஷம் எப்படி வந்தது போல் மறைந்ததோ அப்படியே உன்னுடைய கஷ்டங்களும் மறைந்து போகும். ஆகவே நீ போகும் பாதையில் தடுக்கு விழுவாய் என்று நினைக்காதே. விழுவதற்கு முன்பு எழுவாய். உன் கை என் பிடியில் இருக்கும்போது குழப்பம் ஏன் செல்லமே? நான் இருக்கும் இடத்தில் ஏன் வீணான பயம் உனக்கு? ஆகவே எதற்கும் பயப்படாதே. இந்த முருகப்பெருமான் நான் இருக்கும் பட்சத்தில் கவலையே படக்கூடாது. ஆகவே உனக்கான நல்ல காலம் நெருங்கி வந்துவிட்டது. இந்த உண்மையை சொல்லத்தான் திருச்செந்தூர் முருகன் உன்னிடத்தில் சொல்லி சொல்வதற்காக தவித்து கொண்டிருந்தேன். நான் சொல்வதை கேட்டுவிட்டாய் அல்லவா? இனி உனக்கானது நல்லதாகத்தான் நடக்கப் போகிறது. நிச்சயமாக இந்த நல்லதொரு காலை பொழுதில் நீ மகிழ்ச்சியாக இருப்பாய் என் செல்லமே. இது முருகனின் அருள் வாக்கு, சத்திய வாக்கு. உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். அதுவும் நன்மையாகவே இருக்கும். ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ.